இன்னைக்கு வந்து காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சரை மணியிலிருந்து ஒரு ஒன்பது வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். நிறைய வந்து ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி போகுதுங்க அப்படியே வந்து பார்ப்போம். மறக்காம வந்து இந்த வீடியோஸ் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து கொண்டு போய் சேர்க்கும். அப்படியே வந்து உள்ள போயிட்டு விலை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை தூறல் வந்து விழுந்துட்டு இருக்கு. ஸோ காலையில இருந்து வந்து மழை தூறல் தான். அதனால வந்து விலை குறைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. அப்படியே வந்து உள்ள போயிட்டு கேட்போம். ஸோ அப்படியே வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபேஸ்புக் பேஜ் வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா T N twenty four Sakthi vlog தான். ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்க வந்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் ஒரு ஜெர்சி கன்று வந்து இருக்கு பாருங்க. ஸோ ஜெர்சி கன்று வந்து நல்லா இருக்கு. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்றாங்க என்னன்னுட்டு. எவ்வளோ சொல்லியிருக்கு ப்ரோ ஜெர்சி? எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்கு ஜெர்சி கன்று?
அது முப்பத்தேழு ரூபா சொல்லுது.
முப்பத்தி ஏழா? ஹெச்எப் முப்பத்தி ஸோ முப்பத்தி ஏழு ரூபா.
அது முப்பத்தேழு.
அது முப்பத்தி ஏழு, இது முப்பத்தி ஏழு. ஜெர்சி கன்று நல்லா இருக்கு, பேசி வாங்கலாம். சந்தையில் வந்து விலை நிலவரம் வந்து சொல்கிறாங்களா, அவங்களோட கருத்து தான். அவங்க வந்து பத்தாயிரம் சொன்னாலே நம்ம வந்து போடுவோம், இருபதாயிரம் சொன்னாலே போடுவோம். ஸோ அவங்க சொல்லக்கூடிய ரேட்டை தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு இதுக்கு நமக்கு வந்து எந்த சம்மந்தம் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து விலை நிலவரம் வந்து கேட்டு அப்லோடு பண்ணுறேன். ஹெச்எப் கிராஸு இந்த மாதிரி கிராஸ் டைப்பில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா? எவ்வளோ ரேட்டு?
இருபத்தி ஏழு சொன்ன.
இருபத்தி ஏழு. ஸோ டுவெண்ட்டி செவன் கொம்பு இருக்குது. இருபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. கேட்டு பார்ப்போம். கிராஸ் தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தி அஞ்சா? தேர்ட்டி ஃபைவ், முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இதில் ஹெச்எப் ஜெர்சி மிக்சிங்கு ஒயிட்டு, நல்லா புல் ஒயிட்டு. மூஞ்சி கிட்ட மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேர்ந்துருக்கு. இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கேன்னா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பது ரூபா சொன்னோம்.
ஸோ முப்பது ரூபா சொல்லியிருக்காங்க. சுழி சத்தத்தோடு இருக்குது. விலை முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஹெச்எப் ஜெர்சி மிக்சிங் தான்.
ஸோ காலையிலே வந்து மழை தூறல் வேறு விழுந்துட்டு இருக்குது. ஸோ அதில் தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அன்றைக்கி வந்து நிறைய இடத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு போல். இங்கேயே வந்து மழை தூறல். ஆனால் கன்றுங்க நிறையவே வந்திருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து விலை நிலவரம் வந்து கேட்டு சொல்கிறேன். ஸோ மறக்காம வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோஸு. ஏன்னா இந்த மழையில நம்ம வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கும். இல்லை இது போல் கன்றெல்லாம் எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். புல் ஒயிட்டு, ஏதோ ஜெர்மன் பிரெடுன்னு வாங்க. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ இது?
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
இருபத்தி மூணா? ஸோ இது
இது ஜெர்மனி ஃபீல்டு.
ஜெர்மன் பிரெடு இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்க விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப். இதை கேட்டுவா. இது
இது இருபத்தாறு சொல்லிச்சு.
ஸோ நாற்பத்தி மூணா?
இது நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. இது இருபத்தாறு. ஸோ இது இருபத்தி ஆறு, அது நாற்பத்தி மூணு. ரெண்டும் ஒரே சைஸ் தான். அது ப்ரீடு வேறு, இதோட ப்ரீடு வேறு. எல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள் வளர்ப்பு கன்று குட்டிங்க மீடியம் சைஸில்.
மாமா எவ்வளோக்கு?
ஸோ இந்த சைஸில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. இங்கே ஒரு ரெண்டு கன்று இருக்குது பாருங்கள் அதே சைஸில். அதை கேட்டு பார்ப்போம் ரெண்டும் எப்படி சொல்கிறாங்கன்னு. எவ்வளோ சொல்லிக்கிறா ரெண்டும்?
ஆ இருபத்தி மூணாயிரம் சொன்னேண்ணா.
ரெண்டுமே வா ஒன்று இருபத்தி மூணாயிரம்.
ஆ இல்லை ஒன்று இருபத்தி மூணாயிரம். ஆமாம், நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னேன் ஜோடி.
நாற்பத்தி ரெண்டா? ஸோ ஜோடியை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. ஹெச்எப்ன்றதான். ஏ எத்தனை மாதம் கன்று இருக்கும்?
முப்பத்தி நாலாயிரத்துக்கு கேட்குறேன். இது அஞ்சு மாதத்துக்கு கன்று, இது ஒன்று ஆறு மாதத்துக்கு கன்று. ஆ
ஸோ ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கன்று தான். இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய கிடாரியாக இருக்குது.
அந்த மாதிரி மாட்டு இருந்தது ஆரம்பம். ஏன்னா என்ன எவ்வளவு கொடுக்குறது? ஆ? அறுபது ரூபாயெல்லாம் போட முடியாது. நீ விலை கேட்டா சொன்னா
எல்லாம் மடி இவ்வளவு இருந்தா அறுபதாயிரம் போடணும்.
ஆ ஆ ஆ பல்லு வயசுக்கு தகுந்த மாதிரி காசு. இவ்வளோ கண்டுபிடி கூட இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்குறாங்க பாரு.
முப்பது ரூபாய்க்கு உள்ளதான், முப்பது ரூபாய்க்கு கீழே தான்.
ஆ, அது மாரியாம்மா
ஆமா, முப்பது ரூபாய்க்கு கீழே.
கட்டுப்படியான வச்சுன்னு
கட்டுப்படியான குடல் வச்சு
ஸோ அறுபது ரூபாய் சொல்றாரு போல இவங்க, முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
தந்துருப்ப ஆள் ஆ
பல்லு போடாத இருப்போம் நீ சொல்ற வேலை.
ஏப்பா ஏப்பா கொடுக்குற விலை கரெக்டாக என்ன சொல்லு.
வாங்கிக்கிறதெல்லாம் வேண்டாம், வியாபாரம் இல்லை. இல்லை வியாபாரம் இது வந்து.
ஆ, சந்தைக்கு வந்துருச்சு. யாரும் அநியாயமா கேட்கறது இல்லை.
சரி, ஐம்பத்தஞ்சு பவுன் கொடுப்பா.
நூறு ஆளு அவளெல்லாம் ஐம்பத்தஞ்சு ஐம்பது நாற்பதுலாம் இங்க வர்றதில்ல, அதெல்லாம் வர்றதில்ல.
ஸோ இதுதான் பல்லு போட்டு இருக்க போல.
அவங்க முப்பது ரூபாய்க்கு ஒண்ணு கேட்கறாங்க, முப்பதாயிரம் வாங்கி கொடுத்தா கேட்டுப்பாங்க. தடத்துல நீ அறுபத்தஞ்சு சொல்லும் போது கேட்டுப்பாங்க, ஐம்பதாயிரம் கூட சொல்லுவான். இது என்ன வாய்க்கு கூட்டா போட்டு வச்சுக்கிறதா? குறியாடெல்லாம் கிலோ ஆயிரம் ரூபாய் விற்கிது. இது என்ன பண்ணுது? இருநூறுக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கண்ணு முடிக்க நூறு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. உயிர் அது ஒட்டு கட்டி கூட வச்சுக்கலாம், உயிர் போய்.
எல்லாம் இந்த சைடு வந்தீங்களா எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஈத்துக்கு வர ஸ்டேஜில் வந்து கிடாரிங்க வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய கிடாரிங்க. இதெல்லாம் எப்படி போகுதுன்னு தெரியல விலை நிலவரம். இங்க வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, இதெல்லாம் நல்லா பிரீடு. இதெல்லாம்
பல்லு வச்சிருக்கீங்களா? டெஸ்டா?
இது ஐம்பத்தி எட்டு ஐநூறு சொல்றாங்க ஒயிட்டு.
விலையில பையாத என்ன ஓட்டி அதான் எவ்வளோ சொல்லு, எத்தனை கம்மி கலரு
ரெண்டுமே தான் கேட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல ஜோடியா.
பன்னெண்டு ஒன்று பாஞ்சு முடியாது. எண்பத்தஞ்சு வாங்கிப்பா. முப்பத்தஞ்சு.
ஒன்று பதினஞ்சு சொல்றாங்க ஜோடியா, எண்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. பிடிச்சிட்டு போயிட்டாங்க வேணான்னுட்டு. கண்டிப்பா ஒரு ரூபாய்க்கு மேலதான் விற்கும். ஏன்னா சில பேர் சொல்லலாம் எங்க ஊர்ல இதுல ஜோடியா முப்பதாயிரத்துக்கு அறுபதாயிரத்துக்கு வாங்கலான்னுவீங்க. ஸோ அங்க அந்த மாதிரியெல்லாம் இங்க கிடைக்காது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பிரீடு வேற, அதுதான் உண்மை.
பட்ஜெட் இல்லை, வாங்குறாங்க பட்ஜெட் கம்மி இருக்குதுன்றாரு. சரி வாங்க.
ஸோ இதுதான் வந்து வாங்கியிருக்காங்க போல. வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து வியாபாரம் முடிஞ்சிருக்கு அந்த கன்று.
இது போட்டு தான் கிட்டுமா? கொம்பு வரா சுட்டுடுதான். நான் சொல்ற மாதிரி தான். எது நல்ல குட்டி சொல்லு. இந்த மூணு குட்டியில எது நல்லது? இது இந்த இந்த மூணுல பாரு.
யாரும் கேட்க மாட்டாங்க. மாட்டுக்காருக்கு எது பிடிக்குது?
காம்பு பாரு. சுழி சென்டர் சொல்லி கம்மியா இருக்குதா? முடி கட்டு.
இருபத்தி ஏழுக்கு ரெண்டு வாங்கணும் தலைவர். இப்பதான் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாயிரம் சொல்லி முப்பதாயிரம் இப்ப சொல்லிடு.
ஆ
முப்பதாயிரம் இது இல்ல அவர் அங்க திருநகர்.
ங்களா?
இருபத்தி ஏழு தருமபுரி போகுது. தருமபுரி பக்கம் பாளையம்புதூர், தருமபுரி மாவட்டம்.
இப்போ ரெண்டு மட்டும் எடுத்திருக்கீங்க. ரெண்டு எடுத்திருக்கீங்க.
ரெண்டு கண்ணு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்.
ஓகே. எப்படி இருக்கு விலை?
பியூர் ஹெச்எப்.
விலை எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்குண்ணா?
விலை கம்மி தான். ஆ ரெண்டு ஒரு மாதம் விலை கம்மியாக தான் விற்கிது.
தான் கம்மி தானே? ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை காலம், அதனால் வந்து விலை ஜனங்க அதிகம் வரதில்ல.
ஆ ஆ
அதனால் விலை கம்மியாக வாங்க விற்கிது. மா மாட்டுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாகுது, அஞ்சு ரூபா கம்மியாகுது. பெரிய மாட்டுக்கெல்லாம்.
ஆ
சின்ன மாட்டுலாம் ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மியாகுது.
ஆ
பரவாயில்ல, நல்லது. பார்த்துக்க.
சரி சரி சரி.
சரி,
இது கேட்டு இருக்கீங்களா?
ஆ ஆ இது கேட்குறேன்.
இது கேட்குறீங்களா?
அவர் பதினெட்டாயிரம் சொன்னா நான் எங்கே வாங்குறது?
ஆ
ஆ என்ன கவுண்டரா, என்ன பண்ணுறீங்க? ஏ கவுண்டரா, குடி கவுண்டரா, வாங்க கவுண்டர்.
அழகா இருக்கிறாங்க.
சிவா சப்புன்னு ஜெர்சின்னு வாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்லுவாங்க. எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. இது எவ்வளோ சொன்னீங்கண்ணா? இது பதினாறு பதினாறாயிரம் வந்து விலை சொல்லியிருக்காங்க.
பதினாறு ரூபாய் சொல்லுண்ணா.
இது இருக்கும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கன்றா இருக்கும்.
இது ரெண்டு கொடுத்தான் மகாராஜ்.
ஸோ ஹெச்அப் பண்ணி வந்துட்டீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான். அதுக்கு கீழெல்லாம் வந்து கிடைக்காதுங்க. அந்த இருபது நாள் ஆன கன்று மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே கிடைக்கும். அதுவும் பத்தாயிரத்துக்கு மேலே டு பதினஞ்சாயிரம் வரைக்கும் போதுங்க. மற்றபடிக்கு நல்லா தீனி சாப்பிட்ற மாதிரி குளுத்தி எடுக்கிற மாதிரினா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான் கன்றோட ரேட்டு. இங்கேயும் வந்து ஒரு சிவாஜி அச்சப் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த வாரம் ரெண்டு மூணு வந்திருக்கு சிவாஜி அச்சப்பில். நல்லா பெரிய மாடு மாதிரி இருக்கு. என்ன பல்லுன்னு தெரியல, வாங்கிட்டாங்க போல.
ஆ
நல்லா இருக்கு ரெண்டு கன்று. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்றாங்க என்னன்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க போல.
நம்ம நம்ம தான் பாருங்க சரிங்க. சிங்கிள் இல்ல, வா, ஜோடி தான். பிரிச்சு விடாதுல்ல. ஆஹா, பிரிச்சு விடாது. ஆ, ஜோடியா விடலாம். ஜோடியா விடலாம். அது ரெண்டு ஒரே தான் வந்தது குட்டி. ஆ, ஜோடியா கொடுத்தலாம். ஒரே தான் வந்தது. ஆ ஆ ஆ காம்புகளும் அருமையாக தீனி அருமையா சாப்பிடுது.
யாரோ ஒருத்தர் வச்சு பழகிட்டோம்.
பூசா பிள்ளைங்க எல்லாமே சாப்பிடுது.
ஓகே, எத்தனை மாசம் தெரியல.
இங்க அப்படிதான் சொல்றீங்கன்னா எப்படி சொல்றது?
ஒரு கண்ணுக்குட்டி வாங்கினா ரெண்டு கண்ணுக்குட்டி கொண்டு போய் கட்டினா ஓட்டம் நல்லா கணா.
சென்ட்ரல் சொல்றீங்களா?
ஒரு புள்ளைய வளர்க்குறது ரெண்டு புள்ளைய வளர்க்குறது தான் நல்லது.
அதெல்லாம் பக்காவாக இருக்கு காம்பளம்.
எத்த எத்தனை மாசம் கண்ணா இருக்குண்ணா?
இதா சும்மா மூணு மாசம்
மூணு மாசம்.
முப்பத்தி எட்டு சொன்ன பாரு. கேளு. கேட்கலாம், மேலே கேளலாம். சும்மா காசு காசு வண்டி
முப்பத்தி எட்டரை ரெண்டு கன்றும் சேர்த்து விலை சொல்லி இருக்கிறது அவங்க. ரெண்டுமே சேர்த்து முப்பத்தி எட்டரை. சின்ன கண்டா வீடியோஸ் உங்களுக்கு வந்து பெருசாக தெரியுது என்னன்னு தெரியல. ஒரு மூணு மாதம் கன்று தீனி எடுத்துக்கும். அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கன்று பிரீட்ல இருக்கு.
ஜோடிதான் பிரிச்சு
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வந்து முடிச்சுட்டாங்க. முப்பத்தி எட்டு சொல்லியிருந்தாங்க, ஃபைனலாக முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்?
ஒரு ஏழு எட்டு
ஏழு. எப்படி இருக்கு வியாபாரம்? மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு.
சுமாராக தான்.
சுமாராக தான் இருக்கா? இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
ஆ, ஒரு வருஷம் ஒன்றரை, இப்போ இதே ஒன்றரை வருஷம் குட்டிண்ணா.
ஒன்றரை வயசு குட்டிங்க தான். இதெல்லாம் வந்து ஹெச்எப் கிடாரிங்க தான். இதெல்லாம் வந்து எவ்வளோ வருது ரேட்டு வரும்?
அண்ணா இது இருபத்தி எட்டு இருபத்தெட்டு சொல்லுதுண்ணா.
இருபத்தி ஏழா?
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு. அது
இருபது இருபத்தாறு.
இருபத்தி ஆறு. Okay okay. இந்த வாரம் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கீங்க போல.
ஆமாண்ணா, ஏழு எட்டு வந்தா கொஞ்சம் மழைன்றனால கொஞ்சம் கம்மியாயிட்டு வந்தேன்.
ஓகே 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 ஓகே. இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் மேலே ஆகுமா கண்ணுங்க?
ஆ அதான் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் போடுறது.
Okay okay. So ஒரு வருஷம் கன்று தான் விலை சொல்லியிருக்காங்க. ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. எல்லாமே வந்து கொம்பு இல்லாமல் இருக்கக்கூடிய கன்று குட்டி தான்.
இல்லை ரேட் பாருண்ணா.
வேணும்னா கான்டாக்ட் நம்பரை வாங்கி தரேன். ஏன்னா ரெகுலராக வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க இவங்க. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்க bro.
Ah nine three six one six zero eight one six zero.
Phone number nine three six one six zero eight one six zero. Okay சொல்லுங்க.
இன்னொரு போட்டுருங்க. Seven three seven three four nine five one five eight.
Seven three seven three four nine five one five eight. Okay. அப்படியே கேட்டு பார்ப்போம் அப்படியே சொல்கிறாங்க ரேட்டு. எல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்க ப்ரோ இந்த வாரம்?
பதினெட்டு.
பதினெட்டா? எப்படி இருக்கு வியாபாரம்? மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு.
ஓரளவுக்கு வியாபாரம்.
இது நார்மலாக போதா? அதான் எத்தனை மாதம் கண்ணா இருக்கு?
ஆறு ஏழு மாதம், எட்டரை ஒன்பது மாதம்.
ஆறு ஏழு மாதம். எட்டு ஒன்பது. எல்லாம் வித்துருச்சு போல.
ஆ, ஓரளவுக்கு போச்சு.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
நான் பையன்
பையூர். கண்ணுங்களாம்
கண்ணுக்காரன், நான் சுல்தான்.
சிந்தாமணி தானா? இது நம்மளதேவா?
ஆமாம், நம்ம
ஓகே ஓகே. ரெண்டு பிரீடு. இது வந்து சிவாஜி அச்சப்பா? இது சிவாஜி அச்சப்பா வருமா? Okay okay. இது எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
அவர் ஆறு ஏழு மாதம் கண்ணு தரலாம்.
ஆறு ஏழு மாதம் வரும் வரும்.
யூடியூப்ல வருங்களா?
இப்போ இது எவ்வளோ வரும் விலை?
அது இருபத்தி எட்டு சொல்லிச்சுங்க.
இருபத்தி எட்டரை. இந்த பிரீடு
அது இங்கிலீஷ் பிரீட்.
அது அது எவ்வளோ வரும்?
அது இருபத்தாறு ரூபா சொல்லிச்சு.
இருபத்தி ஆறு. Okay okay. ரெண்டுமே வந்து பிரீடில் வந்து இருக்கக்கூடிய கன்று. இதுங்கெல்லாம் இது எவ்வளோ வருது? இதெல்லாம் எவ்வளோ வருது விலைங்க?
அது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சு.
ஆ இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு ரூபா சொல்லுச்சு.
இப்போ ரெகுலராக இந்த மாதிரி பிரீடில் இருக்கிறது கொண்டு வருவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine four zero two seven two six nine eight.
Double nine four zero two seven two six nine eight. இந்த மாதிரி சிவாஜி சாப்பும் வருமா அப்பாப்பா?
ஆ, அப்போ வரும்.
Okay okay.
பிடிச்சிருங்க.
ஏதோ விற்கலையாண்ணா?
மழை நேரம் கொஞ்சம் இன்னைக்கு வியாபாரம் ஸ்லோண்ணா, ரொம்ப கம்மியா இருக்குண்ணா வியாபாரம்.
ஸ்லோவாக தான் இருக்கு. நிறைய கொண்டு வந்திருக்கீங்க போல இன்னைக்கு. இந்த
ஆமாண்ணா ஆமாண்ணா, இன்னைக்கு வேலைக்கு நிறைய குட்டி கொடுத்துருக்கண்ணா, இருபது குட்டிக்குதுண்ணா.
அதான் அதான். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. வந்து வரவங்களாம் கம்மியாக தான் வந்திருக்காங்க.
கம்மியாக தானே வந்திருக்காங்க, ஏன்னா மழை நேரம் கம்மியாக தானே இருக்காங்க. ஒரு ரெண்டு குட்டி தான் போயிருக்கு பாருங்க, வண்டியில் கட்டி வச்சிருக்கேன்.
அதான். ஆ ஏ எல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்குண்ணா?
இல்லை ஏழு மாதம் தானேண்ணா, இது ஒரு வருஷம் ஆகுண்ணா.
ஆ, ஒரு வருஷம்.
மீதிங்கெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கண்ணு தானே, எல்லாம் மீடியமான பால் கண்ணுங்க மாதிரி தானே.
ஆ, நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் பையூர்ண்ணா.
பையூர். Okay okay. ரெகுலராக இங்கே குந்தாரப்பள்ளி வருவீங்க?
ஆமாண்ணா, இது குந்தார்பள்ளி பாப்பார்பட்டி, நாளைக்கு வரப்போம்.
ஆ Okay okay. So விலையெல்லாம் எப்படிண்ணா போகுது?
ஆனால் இது பாரு, இந்த சின்ன குட்டி பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. இது ரெண்டுமே பாஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
அது பதினஞ்சு கேட்குறேன். ஓகே.
இது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அது இருபத்தி ரெண்டு.
ஜெர்சி ஜெர்சி பதினாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினாலு ஜெர்சி.
இது பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இது பத்தொம்பது, பதினேழு விலைக்கு.
பதினேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓகே ஓகேண்ணா. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து வேலைலாம் கம்மியாக தான் போயிட்டு இருக்க போல்.
கம்மியாக தானே போய் நிற்கிறேண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
எழுபத்தி மூணு இன்னொரு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது அறுபத்தி மூணு இருபது.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது அறுபத்தி மூணு இருபது. ஓகே.
ஆமாங்கண்ணா. கை கால் ஊட்டத்தை பாருண்ணா, பின்னாடி முடி அப்படிங்கிறது.
இங்கேயும் வந்து ஒரு சிவாஜி சப்பு இருக்கு பாருங்க. இது பார்த்துட்டு இருக்காங்க ஜோடி.
பார்த்து முடியும் பார்த்துட்டா சொல்லியிருந்தா சொல்லிடல அப்படிதான் அது மழை இருக்கா பிடிக்குது.
கடவுளாக இருந்தா
தெரியும் எனக்கு தான் வாங்க வாங்க எனக்கு தான் தெரியும் தான். கிளம்பு அது கிளம்பு இல்லைன்னா வராது. வரல சாமி, கேளு சாமி.
கொடுக்கலாம் கூட அட்வான்ஸ் கொடு.
இல்ல சாமி வராது.
தலைவர் கொடு.
இதுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் இந்த கண்ணு வராது. ஏன் சும்மா ஒரு
<laughs> ஃபைனலா சொல்லு.
அதான் வாட்சி கம்மியா வாட்சி கம்மியா கொடுன்ட்டான். ஐம்பத்தொம்பது ரூபா கொடு.
ஐம்பத்தி ஒன்பது ரெண்டும் சேர்த்தி சொல்றாங்க அவங்க. இவங்க எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல.
இதுவேக்குள்ள நான் குட்டி நான் வாங்கிக்கிறேன் முதல்ல.
ஐயா சொல்லுங்க.
எவ்வளோங்க ஐயா பிடிச்சிக்கிறீங்க?
நாங்க சும்மா கொடுப்பா கூட
குச்சி தான் போய் அவ்வளவுதானே சந்தோஷம் முடிச்சுட்டு போய் முப்பத்தொரு ரூபா கூட நான்
சொல்லுங்க வேலையை.
இதுதான் தேர்ட்டி ஒன்னு வந்து சொல்றாங்க. முப்பத்தி ஓராயிரம் சொல்றாங்க. எவ்வளோ முடியும் தெரியல. ஃபைனல் ரேட்டு சொல்றாங்க, அது ஃபைனல் ரேட்டு கிடையாது. பேசினா இவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் பத்தா அஞ்சாயிரம் மேக்ஸிமம் குறையும், அஞ்சாயிரத்துக்கு மேலே.
அஞ்சு லட்சம் கூட அக்கௌண்ட்ல அனுப்புனா எச்எப் தான் இருக்கு, ஜெர்சி சிவப்பால் தான் இருக்கு.
சொல்றீங்களா? ஏய் தினாரா இங்க வா.
நம்ம ரெண்டு பேருக்கும்
சொல்லி பார்த்துட்டு இல்லடா, அவங்க என்னைய போனா உன்னையே தான் போய் கேட்பாங்க. சீக்கிரம் போய்
ஆயிரம் ஆயிரம் கம்மியா கொடுப்பேன்.
எவ்வளவு பிடிச்சிருக்க?
இங்க பாப்பா அப்புறம் தான் முடிச்சுக்கலாங்க போய்.
வியாபாரம் முடி முடி போ போ அதை பாரு, அதை பாரு.
கேளு கேளு இங்கடா.
நான்
ஆ இங்க கேளு கேளு அங்கே கேளு.
ரெண்டுமா எவ்வளவு முப்பத்தெட்டு கொடு. எல்லாம்
ஸோ ரெண்டுமே சேர்த்தி முப்பத்தி எட்டரை சொல்றாங்க. இந்த கன்று அந்த கன்று சேர்த்தி அவங்க எவ்வளோ கேட்கறது? முப்பதாயிரத்து கேட்குறாங்க போல.
எல்லாம் பார்த்தா கேட்கல.
அதான் சொல்றது புரிஞ்சுக்க.
நீ அனுசரிச்சு சொல்லு. ரெண்டு கெட்ட பிடிச்சி சொல்லு.
கேளு, எவ்வளவு பிடிச்சி கேளு. கேட்டா தானே. அட வெளியே கேளு, என்ன சொல்லுங்க, நீ வெளியே கேட்டா தானே தெரியும்.
நீ சொன்னா தானே கேட்கணும்.
நான் தான் சொன்னேன் எட்டரை கூட.
அதெல்லாம் எட்டரை ஏழரை
சரி நூறு கம்மி எட்டாயிரம் கொடுப்பா.
அதை நான் நிலையில கொடுப்பேன் அப்படியே.
அட இருக்கிறதா கேளு, நானோ சும்மா வேலை வாங்கிக்கிறேன். வெளியே கேளு, நான் எவ்வளவு பிடிச்சிக்கிறேன்னு. அப்படி போய் கேளுண்ணா.
இருபத்தி அஞ்சு சொல்றாரு பெரிய ரெண்டும். முப்பது இல்லை, இருபத்தி அஞ்சு.
எல்லாம் அக்கௌண்ட்லயே போட்டேன்.
கிடாரி கன்று, பொட்டை கன்று. ஸோ இந்த மாதிரி கன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரிமங்கலம் சந்தைக்கு வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க எல்லா வாரமுமே. அப்படியே வந்து எப்படி சொல்றாங்க விலை கேட்டு பார்ப்போம்.
எவ்வளோ வருதுண்ணா வேலை? எவ்வளோ வருது? ஆ, ஒன்று பதினோராயிரமா? ஸோ ஒரு கன்று குட்டியோட விலை பதினோராயிரம் சொல்கிறாங்க. பொட்டை கன்று. ஒரு மாதம் ஆயிட்டுக்குமா? ஒரு மாதம் ஆயிருக்குமா? ஆ, ரெண்டு மாசமா? ரெண்டு மாதம் கன்று சொல்கிறாங்க. இந்த வாரம் வந்து கம்மியாக தான் இருக்குது. சேல்ஸ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. நம்ம வந்து இந்த பெரிய கன்றெல்லாம் வீடியோஸ் எடுத்து தான் வந்து இந்த சின்ன கன்று வீடியோஸ் வந்து எடுத்தோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு மூணு இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, அவ்வளோதான். மீடியம் சைஸில் இருக்குது. ஹெச்எப் கன்று தான். எப்படி சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்காங்க ரெண்டும்?
இது ரெண்டு முப்பதாயிரமா வாங்கினுங்க.
வாங்கிருச்சா?
இது ஐம்பத்தஞ்சாயிரம்.
அது ஐம்பத்தி அஞ்சு. ரெண்டு சேர்த்து ஐம்பத்தஞ்சு. ஸோ ரெண்டு சேர்த்து முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. அது ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தி அஞ்சா?
நாலு பல்லு சாமி.
என்ன?